தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வருவாய்த்துறையின் கணக்குப்படி 1/10/25இலிருந்து 24/10/25 வரை மொத்தம் மழை பெய்ததனுடைய கணக்கு 21.8 சென்டிமீட்டர் ஆகும். இது இயல்பாக பெய்யக்கூடிய மழையை விட அதிகமாக பெய்திருக்கிறது. பொதுவாக வானிலை ஆய்வு மையம் நம்மை எச்சரித்திருப்பது வடகிழக்கு பருவமழை இந்த தடவை அதிகமாக மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள், எச்சரித்தும் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தற்சமயம் தென் வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கிற மொந்தா புயல் முதல்ல நம்முடைய சென்னையை நோக்கி வருவதாக நமக்கு தகவல் இருந்தது. இப்பொழுது அது ஆந்திராவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவை நோக்கி நகர்கிற நேரத்தில் அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த தகவல் எங்களுக்கு கிடைத்த உடனேயே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். தகுந்த அந்த 3 மாவட்டங்களில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances, ஃபர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.